ஆடு அம்மா நேரஞ்சா அம்மா பொன்பாதுமே
அடடா,
ம்
ஓடுதம்மா ஒரு ஊரியோ வாயிலம்மா.
ஒந்தூரி.
நாளொரு மேகம் பொழுதொரு வண்ணமாகத்தானே அந்த வடநாட்டு சீமையில் நீதியின் நேர்மையாக அண்ணமார்கள் ஆண்டு வருகிறார்கள்.
அடடா, சரி,
அப்படி ஆண்டு வரும்போது தென்சீமை யார் போக சோழருடைய நாட்டிலே மந்திரி பிரதானிகளை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்தினார்கள்.
ஆமா, அடடா, சரி தம்பி,
ஏனுங்க அண்ணா, என்ன வர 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 பணம் கம்மியாயிட்டே போகுது?
கூட்டம் குறைவாக பட்ஜெட் ரொம்ப கம்மியாயிடுது.
ஆமாங்கண்ணா, நாளைக்கு முகூர்த்த நாள், நாளைக்கு முகூர்த்த நாளுங்கண்ணா.
ஏய் இல்லை, கணக்கு பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கிறான், யார் யாருடைய நாட்டிலிருந்து தான் இந்த வட்டி வரி, தண்ணி வரி, காட்டு வரி, வீட்டு வரி எல்லாம் கட்ட சொல்லி இந்த 5 வருட காலமாக வர வர பணம் கம்மியாயிட்டு போகுது.
ஆமா ஆமா,
ஆமாங்க,
என்ன தன்பு தெரியவில்லை.
சரி
கணக்கு பிள்ளை கேளுங்க.
ஐயா கணக்கு புள்ள,
சாமி,
ஏன் வர வர பட்ஜெட்ல பணம் கம்மியாயிட்டே போகுது, என்ன சமாச்சாரம்?
கூட்டம் குறைவா இருக்குது சாமி, அதனாலதான்.
வருமானத்துக்கு மீறின செலவு.
சோழ மண்டலத்திலே நாம் ஒரு பேரரசராகத்தானே வாழ்ந்து வருகிறோம்.
ஆமாம்.
வர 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 பணம் கம்மியாயிட்டே போகுதுன்னு என்ன நீங்க நிறுத்திட்டு இருக்கிறியா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை அண்ணா, வாங்க.
ஏடா இடைச்சக்க வைக்கிற
இல்ல சோழ மண்ண பட்ஜெட்ல பணம் கம்மியா இருக்குதுன்னு சொல்லி கோவப்படுறாரு இன்றைய தினம்.
பணம் கம்மியாயிட்டே போகுது, அப்புறம் மறுபடியும்
ஏண்டா பட்ஜெட்ல பணம் கம்மியா இருக்குதுன்னா நாம வீட்லயே இருந்து கொண்டாந்து ஓட முடியும் பட்ஜெட்டுக்கு.
அதுதானே, இவி வரவுக்கு மீறின செலவு பண்றக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கொஞ்சம் பத்தாம தான் இருக்கு
போனா கார்ல போறாங்க, வண்டியில் போறாங்க, பெட்ரோல் டீசல் எக்கசக்க ஏறாளா
பஸ்ஸுக்கே வரி எச்சு பண்ணிட்டு. கணக்கு புள்ள, ஏன் பணம் கம்மியா போகுதுன்னு கேட்கிற, என்ன பதில் சொல்லுகிறாய்?
சாமி. இல்லை, இங்க கரெக்டா தான் வந்துகிட்டு
கணக்கு பார்த்தையா?
பார்த்தனுங்களே.
கணக்கு கரெக்டா பார்த்துட்டா பணம் வருமல்ல. ஏன் 5 வருட காலமா வர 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 கம்மியாயிட்டே போகுதுங்கன்னு கேட்கிற?
நான் பணம் கரெக்டா எண்ணி கொடுத்தனுங்க. எங்க அண்ணன் தான் நோட்ல எழுதுனாலே பாருங்க அவருத.
வா சாரா அட சாரு.
சாமி. போ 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 இருங்க, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். ஏண்டா எல்லாம் சரியா கொண்டாந்து கட்டுறாங்களாடா?
சாமி,
ஆ
நாம இவி கிட்ட சொன்னோம்னு வையே,
இப்போ அங்கே போக சொல்லுவாங்க.
அங்க போக சொல்லுவாங்க.
போ.
இவிகளுக்கு மீறிட்டாங்க அவியா.
ஆமா, அவைய பொன்னர் கண்டா பொறுப்பாங்க அறநாளி பொன்னருக்கு நேராலே தம்பி சங்கர் கண்டுட்டா ஏறி முதிப்பாங்க.
அவிய நினைச்சாலே ஒண்ணுக்கு காலோட வந்துகிட்டு இருக்குது.
ஓ அம்மா,
இவிய கிட்ட அதை சொல்ல முடியுமா?
ஏய், என்ன பணம் கம்மியாகி போடுங்க கேட்கிற, நீ என்ன பதில் பேசிட்டு இருக்கிறீங்க?
பேசிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தவங்க கணக்க குறையுது அப்படின்னு.
பேசுறதோட அந்த பிடிக்கிற வேலையை வச்சுக்காதீங்க.
ராசாவே
இன்னும் 9 நாளத்து கதை இருக்குது.
சுவாமி சோழ மன்னா, தங்கள் இடத்திலே தானே இந்த பட்ஜெட்டை குறைவு எப்படின்னு சொல்லி எப்படி சொல்லுவதுன்னு கொஞ்சம் பயமாக இருக்கிறது.
ஏய், சோழ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய நானே மன்னன்.
சோழ மண்டலத்தை
மண்டலத்தையா மண்டலத்தைங்கிறான். சோழ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய
சோழ மண்ட இடத்தை ஆளக்கூடிய
மண்டலம்.
சோளம்
சோழ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய
சோழ மண்டலத்தை ஆளக்கூடிய
மண்டலம்.
சாமி
நீ திருப்பி சொல்.
என்னமோ எல்லாம் சொல்லுவாங்க, நாங்களும் சொன்னவங்க.
சோழ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய
தெரியாம இருக்கிறது தெரியாத திருப்பி திருப்பி கேட்பீங்க பாத்துக்க. அது எனக்கு தெரியுமுங்க
நான் சோழ மன்னன் கேட்கிறேன், ஏன் வர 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 இந்த சோழ மண்டலத்தில் வரி வட்டிகள் எல்லாம் பணம் கம்மி ஆகிக்கொண்டே இருக்கிறது, என்ன காரணம்?
சுவாமி.
இந்த 5 வருடக்காலமாகவே பணம் கம்மியாயிட்டு இருக்குது. நான் இன்னைக்கு கேட்கலாம், நாளை கேட்கலாம், நாளை மருதனம் கேட்கலாம் என்று நினைச்சிட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க
ஏன் சொல்லவில்லை?
சொல்றா விட்ட
சாமி, நம்மளுடைய பட்ஜெட்டிலே தானே வரவு கம்மியாறு இருக்குதுன்னு சொல்லி நீங்க கேட்கறீங்களே,
எல்லாரும் கொண்டாந்து பணம் கட்டுறது இல்லையா?
கட்டுறாங்க.
பகுதி எட்டி பகுதி எட்டாவது இருக்குதுங்க சார்.
அதனால சுவாமி இதோ பாருங்க, ஒரு சீக்கிரத்துல பார்த்து சொல்லுகிறேன்.
யாரும் கொண்டாந்து கட்டவில்லை.
அகட்டமனதான கணக்கு பிள்ளையானவர்கள் அந்த வரி வட்டியானது யார் யார் செலுத்தினார் யார் செலுத்தலை என்பதை சீட்டு எடுத்து தான் பார்த்தார், தான் பார்த்தார்.
அடடா, அடடா, தான் பார்த்தார், தான் பார்த்தார்.
அந்த சேதியத்தாம் சேதியத்தான் தான் அறிந்தார், தான் அறிந்தார்.
சீட்டெடுத்து
ஆமாம்,
சீட்டெடுத்து தான் பார்த்தார், தான் பார்த்தார்.
தான் பார்த்தார், தான் பார்த்தார்.
அகப்புள்ள சரியத்தான் சரியத்தான் சொன்னாரே சொன்னாரே.
சுவாமி அரசு, இந்த சோழ மண்டலத்தை கட்டி அரசு பரிபாலம் செய்யக்கூடிய
சோழ மண்டலத்தை ஆண்டு வர
சாட்டை அக்கட்டால வீசங்காட்டி மடமடன்னு சொல்றான் பாரு.
சாமி.
மண்டலத்தை ஆண்டு வர கூடிய.
கூடியா?
ஆமாங்க,
அப்படி சொல்லு. சோழ மண்டலத்தை ஆள.
என்ன நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அதுதான் தெரியுமாச்சே.
அதெல்லாம் அன்னாடு சொல்றதானுங்க. அந்த பணம் யாருக்கு வட்டின்னு முடி சீக்கிரம் சொல்லிடுறேன்.
சாமி, பணம் வந்து யாரது வந்து கட்டவில்லை, யாரது வரவில்லை என்றால் தங்களிடத்திலே பயந்து சொல்வதா பயமில்லாமல் சொல்வதா என்று எங்களுக்கே தெரியவில்லை.
சும்மா பயமில்லாம சொல்லு, நான் இருக்கிறேன்.
உங்க கூட சொல்லிடுவோம், அங்க போய் சொல்ல முடியாதுங்க.
ஏய்,
சுவாமி,
எங்க போய் சொல்ல முடியும்?
அங்க இந்த கட்டா முட்டுட்டாங்கல்லுங்க அபிக்கிட்ட.
யாரு கட்டவில்லை அதை சொல்.
சுவாமி சுமானி, 5 வருட காலங்களாகத்தானே நம்மளுக்குத்தானே கட்டாமல் இருக்கக்கூடியவர்கள் சிற்ற அரசாக ஆட்சி பரிபாலம் செய்யக்கூடிய பொன்னிவள நாட்டு பொன்னர் சங்கர் தான் நம்மளுக்கு 5 வருட காலமாக செலுத்தாமல் இருக்கின்றார்.
ஆமாங்க
என்ன வடநாட்டுக்காரான குருடையா மக்கள் பொன்னர் சங்கர் 5 வருட காலம் ஆட்சியில வந்து 5 வருடம் தான் ஆகிறது.
ஆமாங்க, ஆமாங்க, சரி,
5 வருடம் கொண்டாந்து கட்டலையா?
ஆமாங்க.
ஆமாங்க.
ஆனால் தாய் தந்தை உள்ள காலத்தில் கட்டியது, அதற்கு பிறகு கட்டவே இல்லை.
கட்டலைங்க, நாங்க அவங்களுக்கு சீட்டும் எழுதலைங்க, இந்த மாதிரி கட்டணும்.
சொல்லவும் இல்லை, அது வரவும் இல்லை, பிடிக்கவும் இல்லை.
சாமி,
தேவையில்லை. உங்களை ஏட்ட வேலைக்கு வச்சிருந்தா நாங்க நாட்டில் அரசு பரிபாலனம் நல்லா பண்ணுவோம்.
இல்ல சொன்ன எங்களை வச்சிருக்க மாட்டேங்கன்னு தான் நாங்க சொல்லலீங்க.
சுவாமி, நீங்கெல்லாம் என்ன ஒரு அரசு, நீங்களாம் ஒரு அரசா? போய் பாருங்க பொன்னி நாட்டுல பொன்னர் சங்கருடைய ஆட்சி. காகம் பறக்காது கரிக்குருவி நாடாது, சட்டு பறக்காது சிறைக்குருவி நாடாது, கறந்து வச்ச பாலிலே காகம் வந்தது என்றால் அப்பேற்பட்ட அத்துவம் அதிகாரத்தோட ஆட்சி பரிபாலம் செய்யறாங்க.
ஓ, அப்ப எங்களது ஆட்சி என்ன குறைவா?
அப்படி நானா சொன்னேன்
இல்லை கேட்கிறேன்.
சாமி, உங்கள் உரையில் ஓடுங்க.
இல்லையே, நாங்க என்ன வெட்ட மாட்டோமா?
இல்லை.
ஒரு சோழ பூட்டைக்குத்தானே காக்கா குருவிகள் திங்கக்கூடாதுன்னு அதுக்கு உரதைச்சு போட்டு வளர்த்தறான்.
ஆ ஆமா.
சோழ மண்டலம்னு சொன்னா அல்லுவிடா சோழன், கில்லுவிடா சோழன், மாடப்புறா சோழராசன், மணிப்புறா சோழராசன் என்று 1000 பேர் சோழ மன்னர்கள் தானே.
ஆ
நாங்க மனசு வச்சோம்னா எதையும் செய்வோம்.
ஆமா, எதையும் திங்கிறக்கெல்லாம் மூடி வச்சிடறோம் நாம.
இல்ல உங்களை நம்புனா காக்கா குருவி கூட பொழைக்காதுங்க. எல்லாம் பையன் போடுறீங்க, எனக்கு பொழைக்குது.
சாமி.
வடநாட்டிலிருந்து 5 வருட காலம் தானே கெப்ப பணம் வரவில்லை.
ஆமாங்க,
உடனடியாக ஓலை எழுது. 5 வருட காலத்துக்கு 5 ஏருக்கு 5 ரூபாய், 5 1.25 ரூபாய், 6.25 ரூபாய் கந்தாயம் கிறிஸ்து காயிலை தயிரலை அம்மாச கட்டளை உரப்ப கந்தாயம் கட்டுரப்பை தானே சீட்டுக்கடனாய் சீக்கிரம் வர வேண்டும், உலகடனாய் ஒரு நாள் கொண்டு வர வேண்டும் என்று எழுதி வந்தாராச்சு வல்லை என்றால் 1000 பேர் சோழர் படைகளை திரண்டு வடநாட்டை ஜப்பி செய்து விடுவோம் சொல்லி மேல்விலாசம் ரகுராஜா மந்திரி என்று எழுதி எழுத சொல்ல.
ஆஹா, ஆமா, சரி, ஆஹா, சரி, ஆகட்டுங்க சுவாமி. என்ன பூந்த பானையோல
ஆ பணையோலே
அம்மா பனையோல
பணையோலே
குருத்தோல நவர்த்தார் நவர்த்தார்.
பணையோலே பணையோலே
சுவாமிகளை, இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமா.
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்களா ஜெயமங்களா சுபமங்களா.
மங்களா ஜெயமங்களா ஜெயமங்களா சுபமங்களா.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.